எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? ஸ்கூல் சில்ட்ரனுக்கெலாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்களா? அவங்களுடைய சேட்டைகளை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குல்ல. வெயிலுக்குள்ள ஓடி ஓடி போயிடுவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இல்லை வீட்டில் உட்காந்து இன்டோர் கேம்ஸ் ஏதாவது விளையாடுறாங்கன்னா டே டைமில் விளையாட சொல்லுங்கள். ஈவினிங் கூட கொஞ்சம் வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் சப்பல் போட்டு விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் பிள்ளைகளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போமா? வருகிற சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறு மணி அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக பார்ப்போமா? இந்த குரு பெயர்ச்சி கடகராசியினருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போமா? உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியான குரு பகவான் சித்திரை முப்பத்தி ஒன்று புதன்கிழமை பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து முப்பத்தி ஆறு மணி அளவில் இதுவரை நின்ற லாபஸ்தானமான ரிஷபத்தை விட்டு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான மிதுனத்திற்குள் வருகிறார். இதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய சாமர்த்தியம். சரிங்களா? கொஞ்சம் கவனத்துடன் கேளுங்க. தங்கம் விலை ஏறுமுகத்தில் இருக்கு. இந்த காலகட்டத்தில் தங்கத்தை வாங்கி அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று பணம் அதற்கு ரொம்ப நம்ம செலவு பண்றோம் அப்படிங்கிற மாதிரி தோணினாலும் கூட கட்டாயம் பின்னாடி நம்ம யோசித்து பார்க்க போறப்போ அது ஒரு பெரிய முதலீடாகவே உங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு தங்க விலை எங்கே நிற்க போதோ நம்மளுக்கு தெரியாது. அப்படிங்கிறப்போ இன்னைக்கு வாங்கி வைக்கிற தங்கம், அதாவது விரயம்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்படிங்கிறப்போ தங்கத்தை நீங்கள் வாங்கி வைத்தீங்கன்னா இன்னைக்கு பணம் தான் உங்கள் கையை விட்டு போகுமே ஒழிய தங்கம் உங்கள் கையில் வந்துடும். அப்போ பணம் நம்மளுக்கு தொலைஞ்சு போகலை. அப்படிங்கிறப்போ அந்த தங்கம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு ஒரு பெரிய அமௌண்ட்டாக உங்கள் கைக்கு வரும், அதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால அதை சுப விரயமாக மாற்றிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
உங்களுக்கு பிள்ளைகளின் படிப்புக்காக அதை அதிகமாக செலவிட வேண்டி வரும். அதாவது பிள்ளைகளுக்கு வேற ஸ்கூல் மாற்றலாம் அல்லது காலேஜ் மாற்ற வேண்டிய நிலை ஏற்படலாம். அதுக்கு நீங்கள் போட்ட எஸ்டிமேட்டை விட அதிகமாக பணம் செலவழியக்கூடிய காலமாகவும் இது இருக்கு. வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அதற்காகவும் நீங்கள் அதிகம் செலவு பண்ணணும். ஃப்ளைட்டில் போயிட்டு வர்றதுன்னா சும்மா இல்லை இல்லை, கொஞ்சம் காஸ்ட்லியான விஷயம் தானே. வெளிநாடு சுற்றி பார்க்க போகிறோம் வைக்க போகிறோம் அப்படிங்கிறோம்னாலோ, அல்லது வெளியூரில் ஒரு இடம் பொருள் நம்ம வாங்கி போடுறோம்னாலோ, இல்லை வெளியூரிலோ வெளிநாட்டிலோ தொழிலை கொஞ்சம் நம்ம விரிவுபடுத்துகிறோம் அப்படிங்கிறப்பவும் அதுவும் ஒரு சுப விரயம் தானே. அதனால் இப்படிப்பட்ட விரயங்களை நீங்கள் தாராளமாக செய்து உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்படாமல் கொஞ்சம் பார்த்து. பொதுவாக வெளிநாட்டுக்கு போகிறப்போ யாரும் எதுவும் பொருள் கொடுத்து கொண்டு போய் கொடுங்க அப்படிங்கிறது மாதிரி தயவு செய்து கொண்டு போகாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது என்ன சொல்கிறது, மெடிசன் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, ஏதாவது கொடுத்துட்டு அதில் அவங்க ஏதாவது அவங்க வீட்டு பிள்ளைகளுக்குன்னு எதையாவது கொடுத்து வச்சு நம்ம அதை கொண்டு போயிட்டு கஸ்டம்ஸில் எதுலையாவது மாட்டிக்கிட்டு அப்புறம் நம்மளை தனியாக இங்கே வா அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சு என்கொயரி அது இதுன்னு போச்சுன்னா நம்மளுக்கு கஷ்டம் தானே. அதனால் கூடிய வரைக்கும் அடுத்தவங்களோட பொருளை வாங்கிட்டு ட்ராவல் பண்ணுறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இல்லாட்டினா அதன் மூலமாக தேவையில்லாத விரயங்கள் ஏற்படலாம். அதே போல் லக்கேஜ் வந்து எவ்வளோ கொண்டு போகணுன்னு சொல்லியிருக்காங்களோ அதை விட கொஞ்சம் குறைச்சே கொண்டு போங்க. கூட கொண்டு போயிட்டு அந்நியத்தில் கஸ்டம்ஸில் இதுக்கு மேலே இதுக்கு இவ்வளோ கெட்டு அவ்வளோ கெட்டுன்னு சொன்னாங்கன்னாலும் அதுவும் நம்மளுக்கு தேவையற்ற விரயம்தான். ஒன்று அப்படி கெட்ட சொல்லலாம், அல்லது இருக்கிறதுல பாதியை குறைங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும் அந்த பாதி பொருளை நம்ம எங்கே தூக்கி போடுறது அப்படிங்கிற ஒரு நிலை வரும். இதுவும் நம்மளுக்கு தேவையில்லாத செலவுகளை கொடுத்துரும். அதனால அதுலேயும் கொஞ்சம் நிதானிச்சு கவனிச்சு யோசிச்சு கொண்டு போங்க, சரிங்களா? அதே போல பொன் பொருள் எதுவும் எடுத்துட்டு போறீங்கன்னா கவனத்தோட எடுத்துட்டு போங்க. எங்க இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் சரிதான், ஒரு கல்யாண வீட்டுக்கே போறீங்க வைக்கிறீங்கன்னா ஜுவல்ஸ் போட்டு போறீங்கன்னா எண்ணி எடுத்துட்டு போங்க. அதே மாதிரி கரெக்டாக வச்சுட்டோமான்னு சொல்லி எண்ணி வைங்க. இதெல்லாம் ஒரு ஹேபிட்டாக நம்ம பெண்கள் ஆக்கிக்கிறது ஒரு சிறப்பு தான். அதே போல் இங்கனாங்கன்னா கை மறதியாக நான் வச்சுட்டேன், எந்த இடத்துல வச்சேன்னு எனக்கு மறந்து போச்சு அப்படின்னு சொல்றதுக்கோ, அல்லது நின்றுக்கிட்டே நான் கம்மல் மாட்டுறேன், கம்மல் கீழே விழுந்துச்சு எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றதுக்கோ, மோதிரத்தையோ நான் எங்கனையாவது கழட்டி வச்சேன் எங்கே போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம தேடக்கூடிய நிலைக்கோ போவதற்குண்டான வாய்ப்பும் உண்டு. அதாவது தொலைந்து போகக்கூடிய நேரமாகவும் இது இருக்குது. அப்படிங்கிறதுனால பொன்பொருளை கையாளுவதில் கொஞ்சம் கவனத்துடன் இருங்க. செக்காக இருக்கலாம், எதா இருக்கு, எது வேணாலும் இருக்கலாம். அல்ல பிள்ளைகளுக்கு நம்ம ஃபீஸ் கட்டின விஷயங்களாக இருக்கலாம். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டினா தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம வேணும் தொலைக்க போகிறதில்ல, பட் அந்த நேரம் அப்படி இருந்ததுன்னா நம்மளை அறியாமல் சில விஷயங்கள் நடந்துரும். அதனால கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அழகான மாளிகை போன்ற வீடு கட்டும் யோகத்தையும் கொடுக்க போறார். அப்போ அழகான வீடு கட்டுறோம் அப்படிங்கிறப்போ அதுலேயும் நம்மளுக்கு பண விரயம் ஏற்படத்தான் செய்யும். அந்த விரயத்தையும் நம்மளுடைய சுப விரயமாக நம்ம மாற்றிக்கலாம். எப்படின்னு கேட்டோம்னா, இது வந்து நம்ம ஒரு ஐம்பது லட்சம் இல்லாட்டி ஒரு கோடி ரூபா நம்மளுக்கு அது ஒரு அமௌண்ட், இந்த அமௌண்ட்டுக்குள்ளே நம்மளுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கெஸ் பண்ணி வச்சுருந்துருப்போம். ஆனால் நம்ம போட்டதை விட நம்மளுக்கு அதிக அதிகமாக செலவாகும். ஆனாலும் வெளியேருந்து பார்க்குறதுக்கோ மற்ற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னாலும், ஏப்பா எவ்வளோ பிரம்மாண்டமாக வீடு கட்டியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறது மாதிரி ஒரு அழகான அபரீதமான ஜம்முன்னு இருக்கக்கூடிய ஒரு வீடு பங்களா உங்களுக்கு அமைவதற்கு உண்டான யோகமும் இருக்கு. அதே மாதிரி விலை உயர்ந்த கார், வண்டி, வாகனம் எதுவாக இருந்தானாலும் இப்போ பார்க்க போனோம்னா இப்போ என்ன சொல்றது, நல்ல எலக்ட்ரிக்கல் வண்டிகள்லாம் வந்துருச்சு. அந்த மாதிரி வாங்குறதும் யாரும் இல்லாமல் நம்ம மட்டும் யூனிக்காக வாங்குறது. மேபி அது வந்து இப்போ கரண்ட்ல உள்ள விஷயம் புதுசாக வருது அப்படிங்கிறதுனால அதனால அது ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் பண விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பட் அது வந்து பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை, கேஸ் இல்லை, அதையும் தாண்டி நம்ம வந்து இன்னைக்கு எலக்ட்ரிக்கல்ல யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ அதில் ஒரு மிச்சமும் இருக்கும். பட் அதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிற அமௌண்ட் கொஞ்சம் கூடத்தான் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. தாய்க்கு அனுகூலமான நேரம். தாயால் அனுகூலம் ஏற்படும். தாய் வழி சொத்து, சொத்து சுகம், நல்ல இடங்கள் வாங்குவதற்குண்டான யோகமும் உண்டு. பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய பிள்ளைகள் வந்து நல்ல மதிப்பெண்களில் பாஸ் ஆவாங்க. அதில் வந்து அவங்க சின்ன மார்க்லாம் கிடையாது. அவங்க வழக்கமாக மார்க் வாங்குறத விட அவங்க அதிக மதிப்பெண் பெற்று பாஸ் ஆவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. உழைப்பு திறன் அதிகரிக்கும். சோர்வில்லாமல் உழைப்பாங்க. உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு, அதே போல் பிள்ளைகளுக்கான உயர்வு, அதே மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடான உயர்வு எல்லாமே அரசு துறை வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே அது இருக்கும். வழக்கு ஏதாவது நடந்துகிட்டு இருக்குன்னா வழக்கில் கட்டாயம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. மறைந்திருந்து பகைவர்கள் தாக்குவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதனால நேர்முகமாக வந்து அவங்கள ஜெயிக்க முடியாதுன்னு உங்களை பின்பக்கமாக இருந்து ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய நிலை இருப்பதுனால் கொஞ்சம் அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு இருந்துட்டே கூட குத்துறதெல்லாம் இன்னைக்கு வந்து சர்வசாதாரணமாக போச்சு. அதனால் யாருக்கிட்டையுமே கொஞ்சம் ஒரு கவனத்துடன் நீங்கள் இருந்துக்கோங்க.
என்னதான் அவங்க ட்ரை பண்ணானாலும் உங்ககிட்ட எல்லாம் பெருசாக பகைவர்கள் நிற்க முடியாது. அது ஒன்று இருக்குது. வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்குண்டான காலமாகவும் இருக்குது. அதனால கொஞ்சம் ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரங்கெட்ட நேரமாக சாப்பிடாதீங்க. அல்சர், அசிடிட்டி, வாயு தொந்தரவு போன்றவை ஏற்படலாம். போதை பழக்கம் இருப்பவர்களுக்கு லிவர் பாதிப்படையக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால அதுலேயும் கட்டாயம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. அரசு துறை, அரசியலில் இருப்பவர்களுக்கு மிகுந்த ஏற்றம் உண்டாகக்கூடிய நேரமாக இது இருக்கு. மறைமுகமாக பணம் வந்து சேரும் நேரம் இது. ராஜயோகம் ஏற்படும். குடும்பத்தின் நிலை உயரும். பேரும் புகழும் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், புதையல் யோகம், லாட்ரி டிக்கெட்ல ஏதாவது பிரைஸ் விழுறது, இல்லாட்டி அனாமதேய சொத்துக்கள் கிடைக்கிறது, அனாமதேய பணம் வந்து சேர்றது, யாரோ யாருக்கோ எழுதி வச்ச உயில் மூலம் வரக்கூடிய பணங்கள் வந்து சேர்றது, யாரோ போட்டு வச்ச டெபாசிட் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரம். இது மாதிரி ஒரு உங்க உங்களுக்கு உண்டானதை தாண்டி அடுத்தவர்கள் மூலமாக, அதாவது உங்களுக்கு சொந்த பந்தம் நெருங்கி, அதாவது தகப்பன் வழியோ தாய் வழியோ தாண்டி மற்றவர்கள் மூலமாக பணம் வரக்கூடிய நேரமாக இது இருக்குது. திடீர் திடீர் என்று அது மிக அதிர்ஷ்டமான நிகழ்வுகள் உங்களுக்கு ஏற்படும். அதே சமயத்துக்கு வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் கவனத்துடன் போயிட்டு வாங்க. திடீர் திடீர்னு அதிர்ஷ்டம் எப்படியோ அதே மாதிரி திடீர் திடீர்னு ஆக்சிடென்ட் நடப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால என்ன அவசரம் வந்தாலும் கொஞ்சம் நிதானத்துடன் வண்டி ஓட்டுங்க. கிளம்ப வேண்டிய நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிட்டோம்னாலே கொஞ்சம் நம்ம பதட்டம் இல்லாமல் போய்க்கலாம். அதனாலேயே கொஞ்சம் ஆக்சிடென்ட்டை நம்ம தவிர்க்கலாம். கொஞ்சம் நேரங்கெட்ட நேரத்தில் ட்ராவல் பண்ணுறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நீங்கள் படித்த பள்ளிக்கு உங்களால் ஏதாவது இயன்றதை வாங்கி கொடுங்க. ஸ்கூலுக்கு பெஞ்ச் அல்லது புக்ஸ் அல்லது லைப்ரரிக்கு தேவையான புக்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கறதும் உங்களுக்கு மிகுந்த உயர்வை தரும். உங்கள் ஆசிரியரை அவங்க பக்கத்தில் இருக்கிறாங்க, தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க, இல்லை ஸ்கூல் ஆசிரியர்களை சந்திக்க முடியும்னா அவர்களிடம் போய் ஆசி வாங்கிக்கோங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். திருச்செந்தூர் சென்று முருகனை வணங்குங்கள். மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய சித்தரையும் வணங்குங்கள். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு ஸ்தலங்கள், குரு சமாதிகள் அல்லது குரு அனுஷ்டானங்கள், இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதில் போய் நெய் தீபம் ஏற்றி தியானம் பண்ணிட்டு வாங்க. மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். ராகவேந்திரர், பாம்பன் சுவாமிகள் அவங்களுடைய இடங்கள் அல்லது அபிராமி பட்டர் அவர்கள் பாடிய பாடல்களை பாடுவதோ அல்லது கேட்பதோ உங்களுக்கு ரொம்ப நன்மையை தரும். முடிஞ்சா நேரில் போயிட்டு வர முடியும்னா போயிட்டு வாங்க. பொதுவாகவே நிறைய வளம் பெருகக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது.
அட்டமத்து சனி இருந்த காலமும் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. அதனால சந்தோஷத்துடன் ஹாப்பியா இருங்க. இதுவரை உங்கள் ராசிகளுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி இப்போ பார்த்தோம். இதன் மூலம் குரு என்பவர் வந்து அவர் உலகளாவிய பணத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்டவர் எல்லா மக்களையும் அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ ஒன்று சின்ன குறை இருந்தால் கூட மித்ததில் தூக்கி விட்டு நம்மளை கைதூக்கி விட்டு வாழ வைக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியாவது நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க. இங்கே திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடியவங்க, அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதுபோல பெரிய பெரிய மகான்கள் மகான்களின் சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. பொதுவாகவே வந்து நீங்க எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானதுதான். நீங்க மெடிடேட் பண்ண பண்ண மனது ரொம்ப அமைதி பெறும். மனது ரொம்ப அமைதி பெற பெற உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். மூளை அபரீதமாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா கூட இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஷார்ப்பா உங்க மூளை உங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக நல்ல வழியில் சென்று நீங்கள் அனைத்து நல்ல பலன்களையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உயர்வுக்கு வழியும் கூட. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.